பத்தாம் வகுப்பு மாணவர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். சென்ற பாடத்துல இந்தியாவின் நிலப்பகுதியை ஐந்து பெரும் பிரிவுகளா பிரிச்சிருந்ததை நம்ம விரிவா பார்த்தோம். அதுல இன்னைக்கு நம்ம வடபெரும் சமவெளிகள், தீபகற்ப பீடபூமிகள், கடற்கரை சமவெளிகள், தீவுகள் என்ற மீதமுள்ள நான்கு தலைப்புகளை இன்று விரிவா பார்க்க இருக்கிறோம். இமயமலையின் உட்பிரிவுகளையும் அதன் முக்கியத்துவத்தை பற்றிய ஒரு விரிவான விடையளி கேள்வி கட்டாயம் கேட்பாங்க. அதனாலதான் அந்த பகுதியை நம்ம விரிவாக பார்த்தோம். இன்னைக்கு நம்ம வடபெரும் சமவெளிகள் என்ற பாடத்தை பார்க்க இருக்கிறோம். சரிங்களா? இந்த இமயமலையில் உற்பத்தியாகும் வற்றாத ஜீவநதிகளான சிந்து, கங்கை, பிரம்மபுத்திரா போன்ற ஆறுகளால் படிய வைக்கக்கூடிய ஒரு வளமான பகுதி தான் வட இந்திய சமவெளி. சரிங்களா? வட இந்திய பெரும் சமவெளிகளை பாபர் சமவெளி, தராய் சமவெளி, பாங்கர் சமவெளி, காதர் சமவெளி, டெல்டா சமவெளி என்று பிரிக்கப்படுது. இதுல இந்த பாபர் சமவெளி இமயமலையில் உற்பத்தியாகக்கூடிய ஆறுகளால் படிய வைக்கக்கூடிய இந்த சமவெளியில மணல்கள்ல நுண் துகள்கள் இருக்கிறதுனால எளிதாக நீரை உறிஞ்சிறதுனால இந்த இடத்துல அந்த ஆறுகள் மறைந்து போகுது. இந்த பகுதியை தான் பாபர் சமவெளின்னு சொல்றாங்க. தராய் சமவெளி வந்து ஈரப்பதம் மிக்கதாகவும் காடுகள் வளர்வதற்கு உகந்த சூழ்நிலை இருக்கிறதுனால இது வளமான சமவெளியா இருக்கு. இது வந்து பாபர் சமவெளிக்கு தெற்குல இருக்கக்கூடிய சமவெளி. சரிங்களா? அடுத்ததாக பாங்கர் சமவெளின்றது இமயமலையில இருந்து வரக்கூடிய பழைய வண்டல் படிவுகளால் உருவாகக்கூடிய சமவெளி தான் பாங்கர் சமவெளி. இதை ஒன்வேர்டு கொஸ்டின் கூட கேட்கறாங்க. இந்த பார்ப்பா ஞாபகம் வச்சுக்கோங்க, பழைய பாங்கர். சரியா? அடுத்து காதர் சமவெளின்னு இருக்கு. அது புதிய வண்டல் படிவுகளால் உருவாக்கக்கூடிய சமவெளியை தான் காதர் சமவெளின்னு சொல்றோம். அதனால பழைய பாங்கர் சமவெளி, புதிய காதர் சமவெளி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா ஒன் வேர்டுல கேட்டா மறக்காது. சரிங்களா? இந்த பழைய பாங்கர் சமவெளி கருமை நிறத்துடனும் இலை மக்குகள் நிறைந்ததா இருக்கனால வளமான மண்ணா இருக்கும். புதிய வண்டல் படிவுகளா இருக்கக்கூடிய இந்த காதர் சமவெளி களிமண் சேறுகள் நிறைந்ததாக காணப்படுது. சரிங்களா? அடுத்து டெல்டா சமவெளின்றது கங்கை, பிரம்மபுத்திரா போன்ற ஆறுகளால் படிய வைக்கக்கூடிய சுந்தரவன நிலப்பகுதியை தான் இந்த டெல்டா பகுதின்னு சொல்றாங்க. இந்த வட இந்திய சமவெளிகளை காலநிலை மற்றும் நிலப்பரப்பின் அடிப்படையில நான்கு வகையா மேலும் பிரிக்கிறாங்க. ராஜஸ்தான் சமவெளி, பஞ்சாப் ஹரியானா சமவெளி, கங்கை சமவெளி, பிரம்மபுத்திரா சமவெளி என்று காலநிலை மற்றும் நிலப்பரப்பின் அடிப்படையில இப்படி பிரிக்கிறாங்க. இதுல இந்த ராஜஸ்தான் சமவெளி ஆரவழி மலைத்தொடருக்கு மேற்குல இருக்கு. சிந்து, கங்கை, பிரம்மபுத்திரா போன்று சரஸ்வதியும் ஒரு முக்கியமான ஆறா இருந்துச்சு. காலநிலை மாற்றத்தால இந்த சரஸ்வதி ஆறு முற்றிலும் மறைஞ்சு போச்சு. இந்த சரஸ்வதி ஆறால் படிய வைக்கப்பட்ட சமவெளி தான் இந்த ராஜஸ்தான் சமவெளி. இதுலதான் பெரிய இந்திய பாலைவனம் என்று அழைக்கப்படக்கூடிய தார் பாலைவனம் இந்த ராஜஸ்தான் பகுதியில தான் இருக்கு. சரிங்களா? இது கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் சதுர கிலோமீட்டருக்கு இந்தியா பாகிஸ்தானை பிரிக்கக்கூடிய ஒரு சமவெளியாக இருக்குது. அடுத்ததாக பஞ்சாப் ஹரியானா சமவெளியை பார்க்க போறோம். இது சிந்து நதியின் துணை ஆறுகளான ராவி, சட்லஜ், பியாஸ் போன்ற துணை ஆறுகளால் படிய வைக்கக்கூடிய ஒரு சமவெளியாக தான் இந்த பஞ்சாப் ஹரியானா சமவெளி இருக்கு.
இது மொத்தம் ஒன்னே முக்கால் லட்சம் சதுர கிலோமீட்டருக்கு பரவி இருக்குது. அடுத்ததாக கங்கை சமவெளி மூணு புள்ளி ஏழு லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவுல ஒரு வளமான சமவெளியை இந்த கங்கை சமவெளி ஏற்படுத்துது. அடுத்ததாக பிரம்மபுத்திரா சமவெளி அஸ்ஸாம் பகுதியில காணப்படுது. இது சதுப்பு நில காடுகளையும் தராய் காடுகளையும் கொண்டு ஒரு வளமான பகுதியாக இருக்கு. சரிங்களா? அடுத்ததாக மிக முக்கியமான தீபகற்ப பீடபூமிகளை பார்க்க போறோம். இந்த தீபகற்ப பீடபூமி பகுதியில தான் நம்ம தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள் இருக்கு. இது வட இந்திய சமவெளிக்கு தெற்குல இருக்கு. நீங்க மேப்ல பாருங்க, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், விந்திய சாத்புரா மலைகளுக்கு வடக்குல இருக்கக்கூடிய சமவெளி தான் வட இந்திய சமவெளிகள், வடபெரும் சமவெளிகள். இந்த நர்மதை ஆறு தான் வடபெரும் சமவெளிகளையும் தீபகற்ப பீடபூமியையும் ரெண்டா பிரிக்கக்கூடிய ஒரு ஆறா இருக்குது. இந்த தீபகற்ப பீடபூமி கிட்டத்தட்ட பதினாறு லட்சம் சதுர கிலோமீட்டருக்கு பரவி இருக்கக்கூடிய ஒரு பழமையான பீடபூமி. ஏன் பழமையான பீடபூமின்னு சொல்றேன்னா, இமயமலை உருவாவதற்கு முன்பாகவே இருந்த கோண்ட்வானா தட்டின் ஒரு பகுதியா இருந்ததுதான் இந்த தீபகற்ப பீடபூமி. சரிங்களா? அதனால நம்ம பழமையான பீடபூமியில நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இந்த தீபகற்ப பீடபூமியோட எல்கைகளை சொல்லணும்னா வடமேற்குல தான் ஆரவல்லி மலைத்தொடர் இருக்கு. அதே மாதிரி வட கிழக்குல ராஜ்மஹால் குன்றுகள் இருக்கு. மேற்குல மேற்கு தொடர்ச்சி மலைகளும் கிழக்கே கிழக்கு தொடர்ச்சி மலைகளும் எல்கையாக கொண்டதுதான் இந்த தீபகற்ப பீடபூமி. இந்த பீடபூமி கடல் மட்டத்திலிருந்து அறுநூறு மீட்டர் உயரத்துல இருக்கக்கூடியதா இருக்கு. இதுல ஆனைமுடி சிகரம் தான் இந்த பீடபூமிக்கு மிக உயர்ந்த சிகரமா இருக்கு. இந்த பீடபூமிகள் மேற்கிலிருந்து கிழக்காக சரிந்தபடி இருக்கிறதுனால இதுல உற்பத்தியாகக்கூடிய பெரும்பாலான ஆறுகள் மேற்கிலிருந்து கிழக்காக பாய்ந்து வங்காள விரிகுடால கலக்குது. சரிங்களா? இதுல மகாநதி, கோதாவரி, கிருஷ்ணா, காவிரி போன்ற ஆறுகள் மேற்கிலிருந்து கிழக்காக பாய்ந்து வங்காள விரிகுடால கலக்குது. இதுல விந்திய சாத்புரா மலைகளுக்கு இடையில் இருக்கக்கூடிய பள்ளத்தாக்கின் வழியாக நர்மதை, தபதி போன்ற ஆறுகள் மேற்காக அரபிக்கடல்ல கலக்குது. சரிங்களா? அடுத்ததாக தக்கான பீடபூமியை பார்க்க போறோம். இந்த தீபகற்ப பீடபூமியிலேயே வளமான பகுதியா இருக்குது. இது ஏறக்குறைய முக்கோண வடிவத்துல இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கு. இந்த தக்கான பீடபூமியோட எல்கைகள் சொல்லணும்னா இதோட இதோட வடமேற்கு திசையில விந்திய சாத்புரா மலைத்தொடர்கள் இருக்கு. வடக்குல மகாதேவ் குன்றுகளையும், வடகிழக்குல ராஜ்மஹால் குன்றுகளையும், மேற்குல மேற்கு தொடர்ச்சி மலையும், கிழக்குல கிழக்கு தொடர்ச்சி மலையும் கொண்ட ஒரு வளமான பகுதியாக இந்த தக்கான பீடபூமி இருக்குது. இதோட மொத்த பரப்பளவு ஏழு லட்சம் சதுர கிலோமீட்டரை கொண்டு கடல் மட்டத்திலிருந்து ஐநூறு மீட்டர்ல இருந்து ஆயிரம் மீட்டர் உயரத்துல இந்த பகுதியில் காணப்படுது. சரிங்களா? இந்த பீடபூமியின் மேற்கில் இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலைகளை பத்தி பார்த்தோம்னா இது மேற்கு கடற்கரை சமவெளிக்கு இணையா இருக்குது. இந்த மலைத்தொடருக்கு சயாத்திரி என்று மற்றொரு பேர் இருக்கு. எப்படி கிழக்கு தொடர்ச்சி மலைக்கு பூர்வாதிரின்ற ஒரு பேர் இருக்கோ அதே போல மேற்கு தொடர்ச்சி மலைக்கு சயாத்திரி என்று இன்னொரு பேர் இருக்கு. சரிங்களா? இந்த பீடபூமி வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி செல்ல செல்ல இதோட உயரம் கூடிக்கிட்டே போகும். இந்த மலையில தான் ஆனைமலை, ஏலக்காய் மலை, பழனி மலை போன்ற மலைத்தொடர்லாம் இருக்கு. இந்த மூன்று மலைகளையும் சந்திக்கக்கூடிய இடத்துல ஆனைமுடி சிகரம் அமைந்திருக்கு. நம்மளோட கோடை வாசஸ்தலமான கொடைக்கானல் பழனி மலையில தான் அமைந்திருக்கு. சரிங்களா?
அடுத்ததாக கிழக்கு தக்கான பீடபூமியின் கிழக்கில் இருக்கக்கூடிய கிழக்கு தொடர்ச்சி மலைகளை பார்த்தா இது தென்மேற்கிலிருந்து வடகிழக்கு வரைக்கும் நீண்டு தொடர்ச்சியற்ற மலைகளாக காணப்படுது. இதோட இன்னொரு பேரு பூர்வாதிரி மலைத்தொடர் அப்படின்னு சொல்றாங்க. இதுல இந்த மேற்கு தொடர்ச்சி மலையும் கிழக்கு தொடர்ச்சி மலையும் கர்நாடகா தமிழ்நாடு எல்லையில இருக்கக்கூடிய நீலகிரி மலையில ஒன்றிணையுது. இந்த நீலகிரி மலையில தான் கோடை வாழிடமான ஊட்டி அமைந்துள்ளது. சரிங்களா? இந்த கிழக்கு தொடர்ச்சி மலைகள் தொடர்ச்சி இல்லாம விட்டு விட்டு அமைஞ்சிருக்கு. என்ன காரணம்னா இந்த பீடபூமியே மேற்கிலிருந்து கிழக்கா சரிஞ்சிருக்கனால மேற்கிலிருந்து உற்பத்தி ஆகக்கூடிய ஆறுகளான மகாநதி, கோதாவரி, கிருஷ்ணா, காவேரி போன்ற ஆறுகள் இந்த மலைத்தொடரை அரிச்சு பள்ளமாக்கணும்னால இந்த மலைத்தொடரில் பள்ளம் ஏற்பட்டு பிளவுபட்டதாக காணப்படுது. சரிங்களா? அதனாலதான் இந்த மலைத்தொடர்கள் தொடர்ச்சிட்டு காணப்படுது. அடுத்ததாக இந்த தீபகற்ப பீடபூமியில் இருக்கக்கூடிய கடற்கரை சமவெளியில பார்க்க போறோம். இந்த மேற்கு கடற்கரை சமவெளி மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் அரபிக்கடலுக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரு வளமான சமவெளியா இருக்கு. இது குஜராத்தில் இருக்கக்கூடிய ராணா கட்சியிலிருந்து தமிழ்நாட்டின் கன்னியாகுமரி வரைக்கும் இந்த மேற்கு கடற்கரை சமவெளி பறந்து காணப்படுது. இதோட அகலம் பத்து கிலோமீட்டர்ல இருந்து எண்பது கிலோமீட்டர் நீளம் உள்ளதா இருக்கு. இந்த மேற்கு தொடர்ச்சியோட வடபகுதி கொங்கண கடற்கரையினும், மத்திய பகுதி கனரா கடற்கரையினும், தென்பகுதி மலபார் கடற்கரை என்றும் அழைக்கப்படுது. இந்த கடற்கரையில வேம்பநாடு ஏரி ஒரு முக்கிய ஏரியாக காணப்படுது. சரிங்களா? அடுத்ததாக கிழக்கு கடற்கரை சமவெளி கிழக்கு தொடர்ச்சி மலைக்கும் வங்காள விரிகுடா கடலுக்கும் இடையில மேற்கு வங்காளத்திலிருந்து தமிழ்நாடு வரையில பறந்து காணப்படுது. இதுல கிழக்கில் பாயும் ஆறுகளால் படிய வைக்கக்கூடிய வண்டல் மண் மிகுந்ததாக காணப்படுது. இதுல இந்த மகாநதிக்கும் கிருஷ்ணாவுக்கு இடைப்பட்ட பகுதியை வட சர்க்கார்னு சொல்றாங்க. கிருஷ்ணா நதிக்கும் காவிரி நதிக்கு இடைப்பட்ட பகுதியை தான் சோழ மண்டல கடற்கரைன்னு சொல்றாங்க. இதுல கோதாவரிக்கும் கிருஷ்ணாவுக்கும் இடையில கொல்லேரி ஏரி அமைஞ்சிருக்கு. அதே போல தமிழ்நாடு ஆந்திர பிரதேச எல்லையில பழவேற்காடு ஏரி என்று சொல்லக்கூடிய புலிக்காட்டு ஏரி அமைஞ்சிருக்கு. சரிங்களா? அடுத்ததாக இந்தியாவின் இயற்கை அமைப்பு பிரிவுகளில் தீவுகளை பத்தி பார்க்க போறோம். இந்தியாவில் அந்தமான் நிக்கோபார் தீவுகள், லட்சத்தீவுகள் என்று இரண்டு மிகப்பெரிய தீவு கூட்டங்கள் இருக்கு. இதுல வங்காள விரிகுடா கடல்ல ஐநூத்தி எழுபத்தி ரெண்டு தீவு கூட்டங்களை கொண்டதான் அந்தமான் நிக்கோபார் தீவுனும், அரபிக்கடல்ல இருபத்தி ஏழு தீவு கூட்டங்களை கொண்டதை தான் லட்சத்தீவு கூட்டங்கள்னு அழைக்கப்படுது. சரிங்களா? இதுல இந்த அந்தமான் நிக்கோபார் தீவுகள் புவியின் உள் இயக்க விசையினாலையும் எரிமலை குழம்புகளாலையும் இந்த அந்தமான் தீவுகள் உருவாகியிருக்கு. இதுலதான் இந்தியாவின் ஒரே செயல்படும் எரிமலை அந்தமான் நிக்கோபார் தீவுல இருக்கக்கூடிய பாரன் தீவுல அமைஞ்சிருக்கு. சரிங்களா? இந்த தீவு கூட்டத்தோட பரப்பு எட்டாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது சதுர கிலோமீட்டர். இந்த தீவு கூட்டத்தோட வடபகுதி அந்தமான் என்றும் தென்பகுதி நிக்கோபார் என்றும் அழைக்கப்படுது. இதுல பத்து டிகிரி கால்வாய் அந்தமானை நிக்கோபார்ல இருந்து பிரிக்குது. இந்த தீவு கூட்டங்களோட நிர்வாக தலைநகரமாக போர்ட் பிளேயர் அமைஞ்சிருக்கு. சரிங்களா? அடுத்ததாக இந்தியாவின் மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய அரபிக்கடலில் முருகை பாறைகளால் ஆனதுதான் இந்த லட்சத்தீவு கூட்டங்கள். இதோட மொத்த பரப்பளவு முப்பத்தி ரெண்டு சதுர கிலோமீட்டரா இருக்கு.
இந்த லட்சத்தீவு கூட்டங்களை எட்டு டிகிரி கால்வாய் மாலத்தீவுல பிரிக்குது. சரிங்களா? இந்த மாலத்தீவு கூட்டங்கள்ல சிறப்பு என்னன்னா, மனிதர்களே வசிக்காத பித்தீவு பறவைகள் சரணாலயத்துக்கு பெயர் பெற்றதாக இருக்குது. இதுல இருக்கக்கூடிய லட்சத்தீவு, அமினி தீவு, மினிக்காய் தீவு போன்ற தீவு கூட்டங்களை எல்லாம் சேர்த்து மொத்தமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணு முதல் லட்சத்தீவு என்றே அழைக்கப்படுது. சரிங்களா? இப்ப இந்தியாவின் நிலத்தோற்ற அமைப்புகளில் இருக்கக்கூடிய ஐந்து பெரும் பிரிவுகளை நீங்க விரிவா பார்த்துட்டோம். அடுத்த பாடத்துல இந்தியாவின் வடிகால் அமைப்பு என்ற டாபிக்கை நம்ம விரிவா பார்ப்போம். இப்ப நான் நடத்தினதுல இருந்து தீபகற்ப ஆறுகள் பற்றி ஒரு ஃபைவ் மார்க் கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்கு. இந்த பகுதியில போட்டித் தேர்வுகளுக்கான முக்கியமான ஒன் வேர்டு கொஸ்டின்ஸ்லாம் இதுல நான் சொல்லியிருக்கேன். இதை நீங்க வரி வரியா படிச்சு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு மட்டும் இல்லை, என்னைக்குமே நீங்க போட்டித் தேர்வுகளில் ஒரு சாதனையாளராகவே மாறிடலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.